இப்போ இந்த கொரோனான்னு ஒரு விஷயம் ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு வைரஸ் காய்ச்சல், ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை உலகம் முழுக்க சிக்கன் குனியான்னு வந்துச்சு. அப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து டெங்குன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் கழித்து இப்போ கொரோனான்னு வந்துச்சு. இன்னும் வரும்னு தெளிவாகவே சொல்கிறாங்க. ஐநாவும் உலக சுகாதார அமைப்பும் தெளிவாக சொல்கிறான், கண்டிப்பாக வருது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம போன தடவை மிகப்பெரிய ஆபத்தை நம்ம சந்தித்தோம், கொஞ்சம் மீண்டு வந்திருக்கிறோம். திரும்ப வந்தால் எல்லோரும் இதிலிருந்து முழுமையாக மீண்டு வரணும், தப்பிக்கிறதுக்கு என்ன வழி வச்சுருக்கோம்? இதே ஐசி வார்டு, இதே ஏசி ரூமு, இதே காலேஜில் கொண்டு போய் எல்லாம் அடைச்சி வச்சு இதே வழியை தான் செய்யணுமா? அதுக்கான மாற்று திட்டம் நீங்கள் என்ன திட்டு வச்சுருக்கீங்க? ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பேஷண்ட்டை நான் பார்த்தேன். அதோட கொரோனாவுடைய முழு விஷயத்தை நம்ம நேரில் கண்ணில் பார்த்துருக்கோம். அதுக்கு மெயினாக என்ன, முக்கியமாக என்ன தேவைப்படுது தெரியுமா? மருந்தா, மாத்திரையா, ஊசியா? கிடையாது. மருத்துவர்களா, செவிலியர்களா? கிடையாது. அதெல்லாம் வேணும். ஆனால் அதெல்லாம் விட கொரோனா நோயாளிகளுக்கு, நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப அவசியம். இருந்த இருக்கையிலேயே, அந்த படுக்கையிலேயே சிறுநீர் மலம் கழிக்கிற சூழ்நிலை தான் இருக்கணும். அவர்கள் நடந்து கழிப்பறைக்கு போனால் நுரையீரல் வெகுவாக பாதிக்கப்பட்டு ஆக்சிஜன் குறையும். இதுதான் நம்ம கண்ணால் பார்த்தது. நம்ம கல்லூரியிலெல்லாம், ஜவஹர் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா படுக்கை அறை இங்கே இருக்கும், காலேஜோடைய அந்த பாத்ரூம் உங்களுக்கு தெரியும், அந்த கடைசியில் இருக்கும். இங்கேருந்து நோயாளி அங்கே நடந்து போயிட்டு வர்றதுக்குள்ளே ஆக்சிஜன் டவுன் ஆயிரும். நீங்கள் நல்ல மருத்துவர்கள், செவிலியர்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க உண்மையை சொல்லுவாங்க. அதாவது தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடு, தடுப்பூசி போடுன்னு சொன்னீங்க, எல்லாரும் போட்டோம். அடுத்து இன்னொரு ரெண்டாவது தடுப்பூசி நீங்கள், அப்புறம் பூஸ்டர் நீங்கள், அப்புறம் ஏதோ மாஸ்டர்னு ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படியே போனால் அதை விட திடீர்னு அவன் கம்பெனிக்காரன் வந்து இப்போ நிறுத்துங்கப்பா, இதில் ஏதோ சிக்கல் இருக்குது, போடாதீங்கிறான். எப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம். அந்த மாதிரி விஷயங்களை நம்புங்க. அறிவியல் பூர்வமாக அவங்க செய்கிறாங்க, சரிதான். ஆனாலும் நம்மளுடைய மண் சார்ந்த இந்த மருத்துவத்தை மங்கி போக செய்யாதீர்கள். இந்த விஷயத்தையும் கொஞ்சம் கருத்தில் கொள்ளுங்கள். கொரோனா நோயாளிகளுக்கு நீங்கள் உடனே அங்கே அப்படியே பரவுதுன்னு செய்தி வந்தவுடனே ஆக்சிஜன் ரெடியா, பெட்டெல்லாம் ரெடியா, அதெல்லாம் விட முக்கியமானது என்ன தெரியுமா? நல்ல காற்றோட்டம்.
சுற்றி மரம் செடி கொடியெல்லாம் இருக்கணும். ஜன்னலை திறந்தால் சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கணும், சூரிய ஒளி உள்ளே வரணும். இந்த நோயாளிக்கு ஐந்து நோயாளிக்கு ஒரு உதவியாளர் இருக்கணும். அந்த உதவியாளருக்கு இரக்க குணம் இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும். அந்த சிறுநீர் மலத்தை அந்த அந்த டயப்பரை அதில் அதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு இவரை சுத்தம் செய்யக்கூடிய அந்த மனப்பக்குவம் கொண்ட இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நம்ம கொரோனா வார்டுலாம் அந்த மாதிரி இளைஞர்கள் பெண்கள்லாம் அதில் வேலை செஞ்சாங்க. அந்த மாதிரியான ஆட்களை நோயாளிகளின் உதவியாளர்கள் என்ற பணியை தயவு செய்து உருவாக்குங்கள். அதுதான் எல்லோரையும் காப்பாற்றும். நீ நீங்கள் போடுற தடுப்பூசி, மாத்திரை, மருந்து இதெல்லாம் சரிதான், தப்புன்னு சொல்லலை. அதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் முக்கியமானது நோயாளிகளின் உதவியாளர்கள். வா ஒன்றும் இல்லை, தைரியமாக இரு, நாளைக்கு சரியாக போயிடும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு உதவியாளர் வேணும். சாப்பாடை எடுத்து கொடுக்கணும், இல்லை ஊட்டி விடணும். படுத்தே இருந்தால் ஏழே நாளில் அந்த வைரஸுடைய தாக்கம் குறைய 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 நுரையீரல் தொற்று அதிகமாகாது. அவர்கள் எந்திரித்து உட்கார்ந்தாலோ நடந்தாலோ அந்த தொற்று அதிகமாகுது, நுரையீரல் பாதிப்பு அதிகமாகுது, ஆக்சிஜன் குறையுது. இதுதான் நடந்த உண்மை. இதை இதை வந்து பொதுமக்களுக்கு சொல்லியிருந்தாலே நோ அந்த தொ அந்த நோயாளிகள் சில விஷயங்களை கடைபிடித்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்திருக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கினால் அங்கேயே ஆக்சிஜன் இருக்கணும், அங்கேயே ஆங்கில மருத்துவர் இருக்கணும், அங்கேயே நல்ல உணவு கிடைக்கணும், அங்கேயே நம்ம இயற்கை விஷயங்கள் நம்ம நம்ம சித்த மருத்துவ மருந்துகள்லாம் இருக்கணும். எல்லாமே கலந்து சூழ்நிலைகளை பார்த்து ஒரு நோயாளியின் நிலைமையை பார்த்து அதுக்கான வை வைத்தியத்தை செய்கிற பொழுது தமிழ்நாட்டை உலகம் திரும்பி பார்க்கும். இதுதான் உண்மை. தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம். ஆனால் இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த அரசியல்வாதிகள் அது அவமானப்படுவதை அசிங்கப்படுவதை வேடிக்கை தான் பார்த்தார்கள். இந்த பக்கம் தொலைக்காட்சியில் ஆபாசமாக உடையணிந்த ஒரு பெண்மணி, இந்த பக்கம் ஒன்றுமே படிக்காத ஒரு ஆள், கொச்சை கொச்சையாக இந்த அம்மா கேள்வி கேட்கும், இவர் அசிங்க அசிங்கமாக பதில் சொல்வார். இது என்னன்னு கேட்டால் இந்த ஆள் சித்த மருத்துவர்னு போட்டுக்குவார். அதாவது பல ஆண்டுகளாக நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக நிறைய வயது மூத்த வைத்தியர்கள்லாம் நிறைய கிராமங்களில் நல்ல சேவை செஞ்சிட்ருக்குறாங்க, நல்ல வைத்தியம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் சில பேர் பணம் படைத்தவர்கள், அரசியல்வாதிகளின் வலதுகை இடதுகை எல்லாம் தெரிந்தவர்கள்லாம் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து இந்த தமிழ் மருத்துவத்தை அவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க. இப்போ மக்கள், பொதுமக்கள் இந்த டிவியை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, என்னடா சித்த மருத்துவர்னு போட்டிருக்கிறான், இவ்வளவு கேவலமாக அசிங்க அசிங்கமாக பேசுகிறான், கொச்சையாக பேசுகிறான், ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கிறான். இப்போ சித்த மருத்துவர்லாம் இப்போ இதுதான் இதுதான் போல் சித்த மருத்துவம். அவங்க அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அப்படியே பேசுவாங்க. அவங்களால இந்த மருத்துவத்தை விரும்பாமல் எல்லாமே அத்தனைக்குமே ஆங்கில மருத்துவங்கிற மாதிரி மக்கள் படையெடுக்க தொடங்கிட்டாங்க. இது இதுவும் ஒரு காரணம். தமிழ் மொழி தமிழ் மொழின்னு பேசுகிறவங்க இந்த தமிழ் மருத்துவத்துக்கும் ஒரு வழி செய்யணும்னா, இப்போ ஒரு அரசியல்வாதி, ஏப்பா யார்ப்பா நீ இவ்வளோ அசிங்க அசிங்கமாக கொச்சை கொச்சையாக ஆபாசமாக பேசிகிட்டு இருக்கிற, அந்த பிள்ளை இவ்வளோ அசிங்கமாக ட்ரெஸ்ஸு போட்டிருக்கு, நீ யார் என்ன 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 அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? ஒத்த அரசியல்வாதி கேட்கலங்க. இதே விஷயத்த படிக்காத ஒரு நபர் ஆங்கில மருத்துவத்தை பற்றி டிவியில் உக்காந்துக்கிட்டு இந்த இந்த பேரஸ்டமால் அந்த ஓஃப்லைன் அப்படின்னு சொ பேச முடியுமா? தமிழ் மருத்துவங்கிறதுனால ஒத்த அரசியல்வாதி கூட அக்கறை கிடையாது. பூரா, அதாவது நான் சொல்கிறேங்க, அடித்து சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். முறையான த தமிழ் மருத்துவத்தை சரியாக இந்த அரசு பயன்படுத்தினா நம்ம ஊர் மக்களையெல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு போடலாம். வெளிநாட்டுக்காரன் பூரா இந்த மருத்துவத்துக்கு இங்கே வருவான், அவங்ககிட்ட கட்டணம் வாங்கலாம். இது வந்து நீங்கள் டாஸ்மாக் விற்கிறதுக்கு பதிலாக இதை சிறப்பாக செய்யுங்க. விஷயம் நிறைய இருக்குது. அதை அது எதுவுமே மக்கள் இப்போ நம்புறதுக்கு தயாராக இல்லை. அது நேரம் வர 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 அதுக்கான நம்பிக்கை உருவாகும்.